நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவலானது மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகட்டும், அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு, இந்த இரண்டு விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நான் இப்போது சொல்ல போகிறேன். முதல்ல இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தோன்னா பல நிறம், அது மாதிரி மல்டி கலர்னு சொல்லக்கூடியது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. ஸோ தாராளமாக வந்து மல்டி கலரில் ட்ரெஸ்ஸு வாங்கி போடுறது, அல்லது மல்டி கலரில் ஏதாவது ஒரு பொம்மை ஆகட்டும், இல்லை திங்ஸ் ஆகட்டும், வாட்சு, ஏதோ ஒரு ஐட்டம் வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் சிவன் கோவில்களில் இருக்கிற குளங்களில் இருக்க மீன்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு உணவு நீங்கள் போடலாம். அந்த மாதிரி செய்ய செய்ய உங்களுக்கு பலவிதமான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்னே சொல்ல வேண்டும். அடுத்து இந்த மீன ராசி லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு என்னன்றதை இப்போ பார்க்கலாம். உங்களுடைய குறியீடு பார்த்தோன்னா எதிரெதிரே வர்ற மீன் தான் குறியீடு. இந்த இரண்டு மீன்கள் எதிரெதிரே இப்படி வரும். ஸோ அந்த குறியீடு தான் உங்களுடைய சின்னமாக அமைகிறது. ஸோ இந்த மீன் சின்னமாக இருக்கிறனால நீங்கள் வந்து மீன், அதாவது அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா மீன் வந்து சாப்பிடக்கூடாது. அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை குறைக்க ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தோன்னா இந்த மீனை வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து வளர்க்குறது உண்டு. அந்த மாதிரி நீங்கள் அடைச்சி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டமானது குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது இரண்டு விஷயத்தையும் தவிர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. அதே போல் வியாழக்கிழமை அன்று சிவன் கோவிலில் இருக்க குளங்களில் இருக்க மீன்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பொறி இந்த மாதிரி வந்து உணவு அளிக்கலாம் மீன்களுக்கு. ஸோ இது மேன்மேலும் ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு பெருக்கி கொடுக்கும். உங்களுக்கு அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க என்னுடைய காண்டாக்ட் நம்பரை கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.